நினைச்சு கூட பார்க்கலையே. எங்களுக்கு இந்த அவமானம் வரும் நாங்க நினைச்சு கூட பார்க்கலையே ஆண்டவரே. கிறிஸ்தவ ஊரு பஞ்சம்பட்டி பெருமை மக்க ஊருன்னு சொன்னாங்களே, நாங்க இப்படி தலை குறைவாயிட்டோமே ஆண்டவரே. எங்க அவல நிலையை நீனாலும் கேளு, நீனாலும் கேளு.
Dindigul Chinnalapatti என் பஞ்சப்பட்டி கிராமத்துல காளியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அன்னதானத்துக்கு ஏற்பாடு செஞ்சாங்க. ஊர்ல இருந்து புறம்போக்கு நிலத்துல அன்னதானம் போட ஹைகோர்ட்ல முறையா பெர்மிஷன் வாங்கி ஏற்பாடுகள் தீவிரமா நடந்துச்சு. ஆனா அந்த இடம் செயின்ட் இருதய ஆண்டவர் சர்ச்சுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் ஒப்பாரி போராட்டம் நடத்தினாங்க. அந்த இடத்துல ஹிந்துக்கள் நுழையக்கூடாது, கோயில் சார்புல அன்னதானம் போடக்கூடாதுன்னு காத்திருப்பு போராட்டத்துல ஈடுபட்டாங்க. எந்த விதமான முறையான டாக்குமெண்ட்ஸும் இல்லாம புறம்போக்கு நிலத்தை சொந்தம் கொண்டாடி மத கலவரத்தை தூண்டுற விதமா நடந்த போராட்டம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்திருச்சு. ஹைகோர்ட் ஆர்டரை மதிக்காம போராட்டம் செஞ்ச ஐநூறுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்களை போலீசார் அரெஸ்ட் பண்ணாங்க.
நாம எல்லாரும் கைதாகலாமா? நாம எல்லாரும் கைதாகலாமா? பாஸ்க மைதானத்தை மீட்கும் வரை
நினைச்சு கூட பார்க்கலையே. எங்களுக்கு இந்த அவமானம் வரும் நாங்க நினைச்சு கூட பார்க்கலையே ஆண்டவரே. கிறிஸ்தவ ஊரு பஞ்சம்பட்டி பெருமை மக்க ஊருன்னு சொன்னாங்களே, நாங்க இப்படி தலை குறைவாயிட்டோமே ஆண்டவரே. எங்க அவல நிலையை நீனாலும் கேளு, நீனாலும் கேளு.